ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் கறி தான். இது வந்து அந்த லெமன் கிராஸ் ஃப்ளேவரில் வந்து இருக்கும். லெமன் கிராஸுங்கிறது ஒரு நல்ல புல் மாதிரியே இருக்கும், ரொம்ப நீளமாக வந்து வளர்ந்து வரும். இதை வந்து நம்ம வந்து நார்மலாக நம்ம டீ போடும்போது பால் தேயிலை எல்லாம் போட்டு டீ போடும்போது கூட அது கூட போட்டு குடித்தாலும் அந்த ஃப்ளேவர் வந்து தனியாக தெரியும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த சிக்கன் ரெசிபியில் போடும்போதும் அந்த குழம்பு வந்து கொதித்து நல்லா வரும்போது சூப்பராக இருந்துச்சு, அந்த மணமாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த லெமன் கிராஸ் கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு குக்கரில் தான் நான் அன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். தேங்காய் மட்டும் வறுத்து அரைச்சி போட்டுட்டு மற்றபடி எல்லாமே குக்கரில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பெரிய உள்ளி, 2 பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸு லெமன் கிராஸ், அதை வந்து நான் வந்து கெட்டி தான் வந்து போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 7 பல்லு பூண்டை வந்து லைட்டாக வந்து இடித்து போட்டுடுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இல்லை இஞ்சி தனியாக, இந்த ரெண்டுமே போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் போட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. தக்காளியும் வந்து நல்லா வந்து குழைவாட்டு வதங்கணும், அதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. தக்காளி வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக புதினா, அப்புறம் வந்து மல்லிக்கீரை. என்கிட்ட வந்து புதினா வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால வந்து நான் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. அந்த தக்காளி எல்லாமே நல்லா வந்து குழஞ்சிட்டு இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் ஒரு மீடியம் சைஸில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எலும்போடு இருக்கக்கூடிய தான் மாதிரி தான் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. இது அப்படியே அடுப்பில் வந்து இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து வறுத்து எடுத்துக்கிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துடுங்க. வேறு எந்த மசாலாவுமே இதில் வந்து போட வேணாம். தேங்காய் வந்து நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி, நார்மல் வத்தல் பொடியாக இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுவிடுங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, இவ்வளவும் போட்டுட்டு இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகு பொடி, இது எல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாம் ஒன்றாமே சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து தேங்காய் போட வேணாம்னா இந்த ஸ்டேஜ்லேயே தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் அடித்து எடுத்துடுங்க. அது சூப்பராக இருக்கும், தேங்காய் போடாத அந்த ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ தேங்காய் கூட பார்த்திங்கன்னா ஒரு 6 முந்திரி நான் அதில் வந்து வீடியோவில் வந்து காமிக்க மறந்துட்டு அதையும் போட்டு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றாமல் நல்லா அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைங்க, நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை அதில் ஊற்றிட்டு இது கூடவே அந்த மிக்சி அரைச்சி அதிலே வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து குலுக்கிடுங்க. குலுக்கிட்டு இதில் ஊற்றிட்டு திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு 1 கப் அளவுக்கு தண்ணி. தண்ணியோட அளவு வந்து உங்களோட அளவு தான். உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி மாதிரி வேணும்னா கூட கொஞ்சம் ஊற்றிக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து உப்பு பார்த்துட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப வந்து போட்டுவிடுங்க.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டிருப்போம், அதனால தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து அப்படியே மூடி வச்சு ஒரு 3 விசில் அடித்து எடுத்துக்கிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்து சூப்பராக வந்து வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம வந்து இந்த லெமன் கிராஸ் இலையை வந்து எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து நீளமாக இருக்கும், அதனால் இது வேண்டாம், அதை எடுத்து தூக்கி போட்டுருங்க. அந்த ஃப்ளேவர் எல்லாமே அதில் வந்து இறங்கிரும், அதனால தான். இப்போ வந்து சிக்கன் கறி வந்து ரெடி ஆகிட்டு. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இது வந்து தோசைக்கு தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து சோறுக்கு வந்து சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.